அடுத்ததாக திருநெல்வேலியை சார்ந்த சகோதரர் முன்னா அப்படின்றவங்க கேட்குறாங்க, கணவர் இறந்த பிறகு இரண்டாம் திருமணம் முடிக்கும் பெண்ணிற்கு பருவ வயது அடைந்த பெண் இருக்கிறார். அந்த பெண் தன்னுடைய தாயின் இரண்டாவது கணவரிடம் ஹிஜாபை பேண வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. கணவர் இறந்துட்டாங்க, அந்த பெண்ணுக்கு அந்த கணவர் மூலமாய் பிறந்த பெண் குழந்தை இருக்கிறது. அவர் வயதுக்கு வந்து விட்டார், பருவ வயதை அடைஞ்சிட்டார். இப்போ அந்த பெண் கணவர் இறந்ததற்கு பிறகு இன்னொரு திருமணம் முடிக்கிறாங்க. அவர் வேறு ஒரு ஆணை திருமணம் முடிக்கிறார்கள். இப்போ தன்னுடைய இரண்டாம் கணவர் வந்ததற்கு பிறகு ஏற்கனவே தனக்கு பருவ வயது அடைந்த ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்கல்ல, இந்த பெண் குழந்தை தன்னுடைய இரண்டாம் கணவனிடம் ஹிஜாபை பேணணுமா? ஹிஜாபை பேணுவது என்றால் முகம் முன்கையை தவிர எல்லாமே மறைச்சிருக்கணும், முழுசா தலை மறைக்கப்படணும், உள்ளே அணிந்திருக்கிற ஆடை நாம் மறைக்க வேண்டும். அந்த ஹிஜாபை இவர்கள் பேண வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. மார்க் அடிப்படையில் மகரமான உறவுகள் யார், யார் யாரிடத்தில் ஹிஜாபை பேண வேண்டும், ஹிஜாபை பேணாமல் தளர்த்தி கொள்ளுகிற நபர்கள் யார், சாதாரணமாக நாம் அணிந்திருக்கிற ஆடைகளில் யார் யாரிடம் இருந்து கொள்ளலாம் என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறார். திருமறை குரான்ல 4வது அத்தியாயம் சூரா அன்னிசாவில் 23வது வசனமாய் பார்க்கலாம். யாரெல்லாம் மகரமான உறவுகள், திருமணம் செய்வதற்கு தடுக்கப்பட்ட உறவுகள் யார், திருமணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட உறவுகள் யார், திருமணம் செய்வதற்கு யாரெல்லாம் தடுக்கப்பட்ட உறவுகளாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நாம் இயற்கையாய் நாம் அணிந்திருக்கிற ஆடையோடு தலையில முக்காட்டு துணி இல்லாம அல்லது ஹிஜாபு பேணாம நாம் இருந்து கொள்ளலாம். திருமணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சபையில இருக்கிற பொழுது நாம் ஹிஜாபை பேண வேண்டும். இப்போ அல்லாஹ் குரான்ல சொல்றா, யார் யாரிடத்திலெல்லாம் நாம ஹிஜாபை தளர்த்தி கொள்ளலாம், மகரமான உறவுகள் யார்? அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் தாய்மார்கள், உங்கள் மகள்கள், உங்கள் சகோதரிகள், உங்கள் தந்தையின் சகோதரிகள், உங்கள் தாயின் சகோதரிகள், உங்கள் சகோதரனின் மகள்கள், உங்கள் சகோதரியின் மகள்கள், உங்களுக்கு பாலூட்டிய தாய்மார்கள், உங்கள் பால்குடி சகோதரிகள், உங்கள் மனைவியரின் தாய்மார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஒரபாய்க்கும் உல்லாத்தி ஃபி ஹுஜூரிக்கும் மின் நிசாயிக்கும் அல்லாத்தி தகல்தும் பிகின்ன. இதில் தான் அல்லாஹ் இந்த கேள்விக்கான பதிலும் உள்ளே இருக்கிறது. அல்லாஹும் சொல்லுகிறான், நீங்கள் சுகம் அனுபவித்த திருமணமாகி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட மனைவி இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு முந்தைய கணவன் மூலமாய் பிறந்த உங்கள் பொறுப்பில் வளருகிற மகள்கள் அவர்களும் உங்களுக்கு மகரமானவர்கள். அல்லாஹ் தெளிவாக சொல்றான். இப்போ நீங்கள் திருமணம் முடிச்சிருக்கிறீங்க, திருமணம் முடித்த உங்களுடைய மனைவி இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு முந்தைய கணவர் மூலமா பிறந்த பெண் மகள் உனக்கு மகரம். உன் மனைவி, அந்த மனைவியினுடைய பருவமடைந்த அந்த மகள் முந்தைய கணவர் மூலமா பிறந்திருப்பாங்க, அவர்கள் மகரமானவர்கள் தான் என்று அல்லாஹ் தெளிவாக அதிலே வரையறுக்கிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறான், இது மாதிரியான ஆட்கள்கிட்ட நீங்கள் ஹிஜாபை பேண தேவையில்லை, ஹிஜாபை தளர்த்தி கொள்ளலாம், நீங்கள் அணிந்திருக்கிற ஆடையோடு இவர்களிடத்திலே சாதாரணமாய் இருந்து கொள்ளலாம் என்பதை அல்லாஹ் பதிய வைக்கிறான். அப்ப ஒரு பெண் இரண்டாவது திருமணம் முடிக்கிறார். அந்த கணவர் தன்னுடைய திருமணமான மனைவிக்கு ஏற்கனவே திருமணமான கணவருக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த பெண் இந்த ஆணுக்கு மகரம், அந்த ஆண் இந்த பெண்ணுக்கு மகரம். அவரிடத்தில் ஹிஜாபை பேண தேவையில்லை, அவர்களோடு வெளியே செல்லலாம், அவர்களோடு தனிமையில் இருக்கலாம். ஒரு தகப்பன் மகள் அப்படின்ற உறவு அந்தஸ்தில் தான் வருவாங்க தான் மனைவியை திருமணம் முடித்த காரணத்தினால். இந்த அடிப்படையில் இரண்டாம் கணவராய் நீங்கள் திருமணம் முடிக்கிற அந்த கணவருக்கு ஏற்கனவே உங்களுக்கு திருமணமாகி பருவமடைந்த பெண் குழந்தை இருக்கிறார் அல்லவா, அவர் மகரமான உறவாகத்தான் இருப்பார். அவரிடத்தில் இந்த பெண் ஹிஜாபை பேண வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். அந்த விஷயத்தையே இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.